எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பூரண கொழுக்கட்டை மேல் மாவு விரிசல் விழாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் மாவு பச்சரிசியை நல்லா அலசிட்டு நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இந்த அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நீர்க்க அரைக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வரைக்கும் சேர்த்து நல்லா நீர்க்க அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற கொழுக்கட்டை ரெசிபிஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஸ்டவ்வில் அடிகனமான கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ உங்கள் விருப்பப்படி எது வேணாலும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவையும் அதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் நல்லா குறைச்சிக்கோங்க. நம்ம கைவிடாமல் நல்லா கலந்து விடணும். மாவு நமக்கு நல்லா வெந்து வரணும். பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒன்று திரண்டு வரணும். நமக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேல் மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இது நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் இன் நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து திரண்டு வரும். இந்த அளவுக்கு மற்ற கடாயாக இருந்தாலும் அடிகனமான கடாயாக எடுத்துக்கோங்க. இந்த அளவு ச வந்ததுக்கப்புறம் கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். மாவை ஒட்டலைன்னா மாவு நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை கை பொறுக்கிற அளவு சூடு ஆறுற வரைக்கும் வச்சுட்டு இன்னொரு பவுலுக்கு மாற்றி கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்கிட்டு நம்ம நல்லா அழுத்தி ஒன்று சேர்த்துருங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. மாவு மூடி வச்சுக்கோங்க. மாவு காஞ்சிராமல் அப்பப்போ மூடி வச்சு வேணுங்கிற மாவை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் நல்லா அழுத்திட்டு நடு நடுவில் கட்டை விரலால் அழுத்தி விடுங்க. மற்ற விரலெல்லாம் பின்பக்கம் அழுத்தி விட்டுக்கிட்டே வரணும். ஒரே சீராக அழுத்தி விடுங்க. ஓரமெல்லாம் கூட ஒரே மாதிரி நம்ம நல்லா அழுத்தி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவு ரெடியானதும் நீங்கள் எந்த பூரணம் வேணாலும் உள்ளே வச்சு ஓரத்தை எல்லாம் நல்லா ஒட்டி விடணும். ஓரம்லாம் நல்லா ஒட்டி விட்டால் தான் நமக்கு வேகும்போது பூரணம் வெளியே வராமல் இருக்கும். இதே போல் நீங்கள் ரெடி பண்ணும்போது நல்லா சாஃப்ட் கொழுக்கட்டையாக கிடைக்கும். விரிசல் விடாமல் ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.